Praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளிலும் கூட நமக்காக பேசுகிற தேவனுடைய வார்த்தை தீர்க்கமாக வார்த்தை நம் வாழ்க்கையை மாற்றுகிறதாய், பலப்படுத்துகிறதாய், பாதுகாக்கிறதாய், விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை சந்தித்து வருகிற சில சத்துருவின் திட்டங்களை முறியடிப்பதற்கான வழிகளை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையை பாருங்கள். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் பாகால் பிராசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டார்கள். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தேவன் நம்முடைய சத்துருவை முறிந்தோட பண்ண போகிறார். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்துக்கு எதிராக, உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நீங்கள் தேவனுக்கு செய்கிற ஊழியம், உங்களுடைய கைகளின் பிரயாசம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை, உங்களுடைய முன்னேற்ற பாதை, உங்களுடைய வாழ்க்கையுடைய மேன்மைக்கு எதிராக எழும்பி வருகிற சத்துருக்கள். அதற்கு முந்தின வசனத்தை பாருங்கள். 9ஆம் வசனம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, பெலிஸ்தர் வந்து ரெப்பாயிம் பள்ளத்தாக்கிலே பரவி இருந்தார்கள். ரெப்பாயிம் என்று சொல்லும் பொழுது அவர் தேவனுக்கு எதிராய் செயல்படுகிற கூட்டத்தின் இடம். ஒரு விரோதிகள் கூடுகிற, ராட்சதர்கள் கூடுகிற ஒரு இடமாய் காணப்படுகிறது. இன்றைக்கும் கூட அநேக விரோத கூட்டங்கள் நமக்கு எதிராய் நம் கண்ணுக்கு தெரியாமல், நாம் புரிந்து கொள்ளாமல், அறிந்து கொள்ளாமல் நமக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் தாவீதை பாருங்கள், அந்த கூட்டமெல்லாம் அவனுக்கு விரோதமாய் கூடி வந்த பொழுது அவன் செய்த காரியம் என்ன? அவன் தேவனிடத்தில் விசாரிக்கிறான். தேவன் தெளிவாய் அவனுக்கு பதில் கொடுக்கிறார். ஆண்டவர் பேசுகிறார், நீ போ, அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். நாம் இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விசாரிக்கும் பொழுது தேவன் நமக்கு பதில் கொடுக்கிறார். சூழ்நிலைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, போராட்டங்களை பார்த்து மனமுடைந்து போகாமல், வேதனையோடு காணப்படாமல், பலவீனத்தோடு காணப்படாமல், இனி முடியாது, என்று சொல்லி நம்மை நாமே பலவீனப்படுத்தி கொள்ளாமல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் பொழுது, தேவனிடத்தில் கேட்கும் பொழுது, ஜெபிக்கும் போது கர்த்தர் சரியான பதிலை கொடுத்து வழிநடத்துவார். அல்லேலூயா. தாவீதுக்கு விரோதமான அந்த கூட்டம் வரும் பொழுது தாவீது நேரடியாக போய் யுத்தம் பண்ணவில்லை. தேவனிடத்தில் கேட்டு தேவன் சொல்லுகிறதை கேட்டு அதன்படி யுத்தம் செய்யும் பொழுது தண்ணீர் முறிந்தோடுவது போல தேவன் என் கையினால் என் சத்துருவை முறிந்தோட பண்ணினார். அல்லேலூயா. எப்பொழுது ஜெபிக்க போகிறோம், உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் கேளுங்கள். உங்களுக்கு விரோதமான எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, வியாதி படுக்கையோ, பலவீனமோ, கடன் பிரச்சனையோ, போராட்டமோ, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு விரோதமான காரியம் எதுவாக இருந்தாலும் தேவனிடத்தில் இப்பொழுது கேளுங்கள். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்யட்டும், நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்றெல்லாம் கேட்கும் பொழுது கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். உங்களுக்கு ஒரு பலன் கொடுப்பார். அந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள, அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வர, பிசாசின் திட்டங்களை உடைத்தெறிய கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் தாமே எல்லா சூழலையும் எங்களை விடுவிக்கிறவர் மாத்திரமல்ல, எங்கள் சத்துருக்களை எங்கள் கையினாலே முறிந்தோடு பண்ணுகிறவராய் வெளிப்படுகிற உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாவீதின் வாழ்க்கையில நீர் தாமே ஒரு ஜெயத்தை கொடுத்தது போல இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும், குறிப்பாக வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு ஜெயத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையில சத்துருக்கள் கூடி வந்திருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை பார்க்காமல் கர்த்தரை நோக்கி பார்த்து ஆலோசனை கேட்டு ஜெபிக்கிறவர்களை எங்களை மாற்றும்படி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் சொல்லுகிற ஆலோசனையின்படி, நீர் எங்களுக்கு காட்டுகிற வழிகளின்படி நாங்கள் நடக்க ஆண்டவரை ஜெயம் பெற உதவி செய்வீராக. எங்கள் கையினாலேயே எங்கள் சத்துருக்களை முறிந்தோட பண்ண வல்லவராயிருக்கிற தேவனே, உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டும். குடும்பத்துக்குள் இறங்கட்டும், வேலைஸ்தலங்களுக்குள் இறங்கட்டும், கைகளின் பிரயாசத்தில் இறங்கட்டும், ஊழியத்தில் இறங்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இறங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவர் மேலும் ஒரு அபிஷேகம் இறங்கட்டும், ஒரு விடுதலை இறங்கட்டும், ஒரு மன தைரியம் இறங்கட்டும். பயம், குழப்பம், திகில் விலகி சத்துருவை மேற்கொள்ளுகிற அந்த வல்லமை அபிஷேகம் இறங்கி இன்றைக்கு இதுவரைக்கும் எழும்பியிருக்கிற அத்தனை சத்துருக்களையும் முறிந்தோட பண்ணுகிறதற்காய் நன்றி. மறைமுகமாய் நேரடியாய் எழும்பி நிற்கிற கூடி வருகிற அத்தனை சத்துருக்களையும் கர்த்தர் உடைத்தெறிந்து ஜெயம் கொடுக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் சத்துருவை முறிந்தோட பண்ணுவார். நாம் கர்த்தர் சமூகத்திலே காத்திருப்போம், ஜெயம் பெறுவோம். ஆமென்.